எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து Munees Tailor channel நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, பிளவுஸ் பட்டி கட் பண்றதும் அப்புறம் பட்டி ஜாயின் பண்றதும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எப்படி ஜாயின் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோல காட்ட போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாத பாருங்க. என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் போட்டுருங்க. இப்போ வந்து நம்ம பட்டிக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம துணி எடுத்துக்கிறோம். இதான் நம்ம வந்து பட்டியோட அகலம் உயரம் எல்லாமே. அதுக்கேற்ற மாதிரி நான் பாருங்க மடிப்புக்கு கீழே மார்க் போட்டேன். ஒன் இன்ச்சுக்கு நீங்க மடிப்புக்கு மார்க் போட்டுக்கோங்க. மார்க் போட்டதுக்கு அப்புறம் பட்டியை வந்து இப்போ நல்லா இழுத்து தச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வரைக்கும் நம்ம சைடு ஜாயின் பண்ணிருப்பாங்கல்ல, அது வரைக்கும் போட்டு எக்ஸஸா ஒரு ஒன் இன்ச்சு வச்சு மார்க் போட்டு பட்டியை கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கட் பண்ணிட்டு இங்க அர்க்காத் பண்ணிருக்கோம் இல்லையா, இந்த அர்க்காத் பண்ணிருக்கோம் இல்லையா, நம்ம கோடு போட்டிருக்கோம்ல, இந்த கோடு போட்டதுல இருந்து கரெக்டா அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டீங்கன்னா அங்க தைச்சிருப்பாங்க பாருங்க, பட்டிக்கு தைச்சிட்டு ஒரு படிமான தையல் போட்டிருப்பாங்க. அங்க இருந்து கரெக்டா ஒரு கால் இன்ச்சு சென்டர் வச்சுக்கோங்க. சென்டர் வச்சுட்டு அங்க இருந்து ஒரு கால் இன்ச்சு மேல சொல்றேன் நான், சரிங்களா? மேல மார்க் பண்ணணும். நான் மார்க் பண்ற பாருங்க வீடியோல, நீங்க அதே மாதிரியே மார்க் போட்டுக்கோங்க. நல்லா பெண்டு வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் ஏத்தி வச்சுக்கலாம். இந்த பிளவுஸுக்கு இவ்வளவு பெண்டு இருந்தா போதும், நான் அந்த பெண்டு வைக்கிறேன். சரிங்களா? அவ்வளவுதான். இது வந்து உங்களுக்கு பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன் பாருங்க. சில பேர்லாம் வந்து வளைவு வந்து இன்னும் பெண்டு நிறைய வரும், அவங்கவுங்க பிளவுஸ் தகுந்த மாதிரி தான் இது. அவ்வளவுதான், இது பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து பட்டி எப்படி தைக்கலாம், எது தைச்சா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போறேன். வீடியோ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த ப்ளூ கலர் வந்து பிளவுஸ் ஒன்று தைச்சிருப்பேன். இது வந்து நான் உங்களுக்கு பட்டி போடுறதுக்கோசமே சொல்லி காமிச்சேன். ஆனா இது வேற கலரா தெரியும். இது இன்னொரு பிளவுஸோட பட்டி. சரியா? இப்ப பாருங்க, நான் ப்ளூ கலர் வந்து தைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு வீடியோ காட்ட போறேன். மறக்காம வந்து நீங்க வந்து இந்த ஃபார்முலா எது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. பட்டிக்கு வந்து ஃபார்முலா இல்ல, தைக்கிற மெத்தடு. இப்போ பட்டியை உள்ள வச்சு தைச்சோம்னா எப்படி இருக்கும், பட்டியை வந்து பிசுறு தெரிஞ்சா ஆஹ் தச்சு எப்படி இருக்கும், அதனால ரெண்டு ஃபினிஷிங் காட்ட போறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபினிஷிங் வந்து தெரியாததான், தச்சது தெரியாத அளவுக்கு நான் வந்து தைப்பேன். என்னுடைய மெத்தட் வந்து அதுதான். சில பேர் வந்து அதை தச்சிட்டு ஓவர்லாக் போட்டுக்கிறாங்க. நான் வந்து பாருங்க, பட்டியை வந்து உள்ள ஒரு பீஸு, மேல ரெண்டு பீஸு, சரிங்களா? மேலேயே ரெண்டு, நம்ம கீழேயும் ரெண்டு பீஸ் வச்சுக்கலாம், இல்லை மேலேயே ஒரு பீஸ் வச்சுக்கலாம். இப்போ லைனிங் வந்து நம்ம உள்ள வச்சுக்கிறோம். இப்போ லைனிங்கா இருந்துச்சுன்னா தெரியாத மாதிரி உள்ள லைனிங் வச்சுட்டு மேல ப்ரெஸ் பீஸ் வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ நான் தச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அவ்வளோ நீட்டா வந்திருக்குல்ல, இதுதான். இப்போ இதுக்கு மேல வந்து நம்ம படிமான தையல் போட போறோம். இப்போ இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு பிசுறே வராது இதுமாரி தைக்கிறதுனால.
இன்னும் நான் இப்போ தச்சு காட்டுவேன், நீங்க அது பாருங்க. அது வந்து எப்படி வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ நிறைய வந்து உங்களுக்கு பிளவுஸ் தச்சு காமிச்சிருப்பாங்க. நான் இது வந்து பட்டிக்கு மட்டும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஷார்ட்ஸ்ல சொல்லி வேகமா வச்சுன்னா உங்களுக்கு நிறைய பிகினர்ஸ் நிறைய புரியாது. இது பாருங்க, நான் உங்களுக்கு பெரிய வீடியோ பொறுமையா சொல்லித்தரேன். இப்போ நான் சைடுல எல்லாம் கட் பண்ணிட்டேன்னா இது பாருங்க, இந்த வீடியோ வந்து நான் எப்படி தைக்கிறேன் பாருங்க. இது வந்து எல்லாமே வந்து மூணு பீஸும் ஒன்னா வச்சுட்டு நம்ம அப்படியே ஜாயின் பண்ணணும். ட்ரெஸ் பீஸ் நல்ல பக்கம், இதுவும் வந்து எல்லாமே வந்து மூணு ஒன்னா வச்சுட்டு நம்ம வந்து இந்த இந்த டாட் பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடம் வரும்போது எப்பவுமே நீங்க மடக்கி வச்சுக்கணும். அது கவனமா செய்யணும். ஏன்னா நம்ம திருப்பி அளவெடுக்கும் போது அங்க வந்து க கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி ஃபிட்டிங்கும் வேற மாதிரி வரும் அங்க மடிச்சிட்டீங்கன்னா. இது எப்படி இருக்கு பாருங்க, இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா நீங்களே பாத்துக்கோங்க. இது மாதிரியும் தைக்கலாம், அது மாதிரியும் தைக்கலாம், சரிங்களா? ஆனா நான் வந்து இந்த மெத்தட் தான் தைக்கிறேன். இந்த பிசுறு தெரியாத மெத்தட் தான் நான் வந்து தைக்கிறேன். ஆனா நான் கத்துக்கும் போது இப்படிதான் கத்து கொடுத்தாங்க. இப்போ வந்து நான் வந்து இது மாதிரி தான் தைக்கிறேன், சரிங்களா? ஏன்னா ஃபினிஷிங் அழகா இருக்கும். அதனால நான் இந்த மெத்தட் சூஸ் பண்ணிக்கிட்டேன். அது ஓவர்லாக் போடணும், அது அப்புறம் பிசுறு தெரியும். இது தைச்சா அழகா இருக்கும். நான் வந்து இந்த மெத்தட் எடுத்துக்கிட்டேன். நான் உங்க பிளவுஸ் முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் காட்டுறேன் பாருங்க. நம்ம த்ரீ டாட் பிடிச்சிட்டு இந்த பட்டி தைக்கணும். பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? படிமான தையல் கண்டிப்பா போடணும். பட்டி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா இருக்குல்ல. இப்போ இப்போ நான் பிளவுஸ் முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல் ஃபினிஷிங் முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்க. இப்படி தச்ச உடனே வந்து உங்களுக்கு பட்டி வந்து இப்படிதான் இருக்கும். பட்டி தைக்கும் போது எப்பவுமே ஷேப்பாண்டா அந்த பீஸ் வந்து நீங்க மடிச்சுக்கணும், சரிங்களா? மெயின் அதுதான். தச்சிட்டு படிமான தையல் போட்டுக்கணும். கீழே பாட்டம் நான் மடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க, அவ்வளவுதான். நம்ம பாட்டம் மடிச்சு வச்சிருக்கோம். ஒன் இன்ச்சு நம்ம பாட்டம் மடிச்சு வச்சிருக்கோம்ல, அவ்வளவுதான். ஃபினிஷிங் நல்லா வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுருங்க. எதனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து வர வீடியோல வந்து தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் பிளவுஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன், எடிட் பண்ணிட்டு இருக்கேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நிறைய வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you for வாட்சிங்.